அன்பானவர்களே, அன்பும் பரிசுத்தமும் என்ற இந்த வேத பகுதிக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரத்துல 19வது வசனத்துல, சாமுவேல் வளர்ந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார், அவர் தம்முடைய எல்லா வார்த்தைகளிலும் ஒன்றையாகிலும் தரையில விழுந்து போகவில்லை என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டிலே தேவ மனிதனாகிய சாமுவேலின் வாழ்வு அற்புதமானதாகும். அவனுடைய பெற்றோர்கள் பக்தி நிறைந்தவர்கள், ஒழுக்கமானவர்கள். இவர்களுக்கு திருமணமாகி அநேக ஆண்டுகள் ஆன போதிலும் பிள்ளை இல்லாமல் காணப்பட்டது. ஒருவேளை தகப்பனாகிய எல்கானா தன்னுடைய மனைவி அன்னாளை அதிகமாக நேசித்த போதிலும் அன்னாளுக்குள்ளே பெரிய துக்கம், அவள் மலடியா இருந்த நிமித்தம் வெட்கப்பட்டு வாழ்ந்து வந்தாள் என்று சொல்லி வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இவர்கள் இருவரும், அதாவது கணவன் மனைவி இருவரும் கர்த்தரை தொழுது கொள்ள வருஷா வருஷம் தங்கள் ஊரிலிருந்து சீலோவுக்கு போவார்கள் என்று பார்க்கிறோம். அப்படி அவர்கள் கர்த்தரை தொழுது கொள்ள போன போது, தேவனுடைய ஆலயத்துல அவர்கள் போன போது அந்த இடத்துல அன்னாள் ஒரு பொருத்தனை ஜெபம் ஏறெடுக்கிறார். அதை நாம் 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்துல 11வது வசனத்துல வாசிக்க முடிகிறது. அவள் என்ன ஜெபித்தாள் என்றால், தேவரீர் நீர் எனக்கு ஒரு ஆண் குழந்தை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்காக ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஜெபித்தாள். தன்னுடைய இருதயத்தை தேவனுடைய சமூகத்துல ஊற்றி ஜெபித்தாள். பிறகு அந்த இடத்தை விட்டு கடந்து போனாள் என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தர் அன்னாளை நினைத்தருளினார். இஸ்ரவேலின் தேவன் அவளுடைய ஜெபத்துக்கு செவிசாய்த்து அவளை கர்ப்பம் தரிக்க செய்தார் என்று சொல்லி வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவள் ஒரு ஆண் குழந்தை பெற்று அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டாள். பிள்ளை இன்னும் குழந்தையா இருந்த போதிலும் காணிக்கைகளை கொண்டு போய் சீலோவில் அந்த ஆலயத்துல போய் ஏலி என்ற அந்த ஆசாரியனிடத்துல போய் தன்னுடைய பொருத்தனை நிறைவேற்றும்படியா அந்த சின்ன சாமுவேலை அவனுடைய பாதத்துல விட்டு கொடுத்து, தேவனுடைய சமூகத்துல தேவனுடைய பணிக்காக விட்டு கொடுத்து காணிக்கைகளை செலுத்தி அந்த இடத்தை விட்டு கடந்து வந்தார்.
வேதாகமத்திலே பார்க்கிறோம், அவள் என்ன பொருத்தனை பண்ணினாலோ தேவனுடைய சமூகத்துல, அதே தேவனுடைய சமூகத்துல தன்னுடைய பொருத்தனை நிறைவேற்றி அந்த பிள்ளையை விட்டு வீட்டுக்கு சென்றார். பிள்ளையாண்டானாகிய சாமுவேல் கர்த்தருடைய சமூகத்துல வளர்ந்தான். அவன் அந்த சிறு வயதிலே விலையேறப்பெற்ற கனத்துக்குரிய வஸ்திரமாகிய சணல் நூல் ஏபத்தை தரித்து கொண்டு தேவனுடைய சமூகத்திலே ஏலியினிடத்திலே பணிவிடை செய்து கொண்டிருந்தான். அவன் கர்த்தருடைய கற்பனைகளை கை கொண்டு ஒழுக்கமாய் நடந்து தேவனுடைய அன்பை ருசி பார்த்தவனாய், பரிசுத்தத்துக்கு முதலிடம் கொடுத்தவனாய், கர்த்தருடைய சமூகத்துல உறுதியான ஐக்கியத்தை வைத்து வளர்ந்து வந்தான். கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். இருந்தது மட்டுமல்ல, அவன் ஒரு ஆசாரியன், அவன் ஒரு தீர்க்கதரிசி என்பதை சகல இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் அவனை வெளிப்படுத்தி அவனை கனப்படுத்தினார். அதைத்தான் முதல் வசனத்துல வாசிக்கிறோம். கர்த்தர் சாமுவேலுடைய வாழ்க்கையில் என்ன செய்தார்? அவனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட எல்லா வார்த்தைகளையும் ஒன்றும் தவறாமல் அவைகளை நிறைவேற்றி கொடுத்தார் என்றே வேதாகமத்தில் வாசிக்கிறோம். அப்படி என்றால் அவன் ஒரு பெரிய தீர்க்கதரிசியாய் வளர்ந்தான். நடக்க போகிற காரியங்களை கர்த்தர் அவனோடு பேசி, நடக்க இருக்கும் சம்பவங்கள், ஜனங்கள் மத்தியில காணப்படுகிற புழுதி அசுத்தங்கள், ஜனங்களுக்கு எச்சரிப்பாக கர்த்தர் அவனை நடத்தி கொண்டு வந்தார் சொல்லி வேதாகமத்தில் பதிவு செய்கிறோம். இந்த தீர்க்கதரிசியாகிய சாமுவேல் தான் இஸ்ரவேலின் சரித்திரத்தில சவுல் என்ற ஒரு மனிதனை முதல் அரசனாக அபிஷேகித்து ராஜாக்களுடைய ஆரம்பத்தை இவன் தான் கர்த்தர் இவனுக்கு கொடுத்த அந்த தரிசனத்தின்படி ஆரம்பித்து வைத்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தரின் அன்பையும் கர்த்தரின் பரிசுத்தத்தையும் நேசித்த அன்னாள் குடும்பத்துக்காக கர்த்தரை மகிமைப்படுத்துகிறேன். பிரியமானவர்களை, இந்த காலகட்டத்துல எந்த குடும்பமெல்லாம் தேவனை கனப்படுத்தும்படியா, தேவனை சந்தோஷப்படுத்தும்படியா, தேவனுடைய அன்புக்காக தேவனுடைய பரிசுத்தத்துக்காக தங்களை விட்டு கொடுக்கிறார்களோ அந்த குடும்பங்கள் எல்லாம் கர்த்தரால் கனப்படுத்த முடியும். அதைத்தான் அன்னாளுடைய வாழ்க்கையிலும் அன்னாளுடைய குடும்பத்திலே காணப்படுகிறது. அன்னாள் என்றைக்கு சாமுவேலை கர்த்தருடைய சமூகத்தில் விட்டு கொடுத்தாலோ கர்த்தர் அவளை ஆசீர்வதித்து அநேக பிள்ளைகளை கொடுத்தார், உயர்த்தினார். இந்த சாமுவேலை கொண்டு கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்தார். வேதம் சொல்லுகிறது 1 சாமுவேல் 2:30, என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்களை கனம் ஈனப்படுவார்கள் என்று சொல்லி எழுதப்பட்டபடி, பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில சின்ன காரியம் இருந்தாலும் சரி, அற்பமான காரியம் இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து அன்னாள் செய்த அந்த பொருத்தனை ஜெபம், கர்த்தருக்காக பரிசுத்தமாய் என்னுடைய பிள்ளை வளர வேண்டும், என்னுடைய பிள்ளை கர்த்தருக்காக அன்பில கட்டப்பட்டு வளர வேண்டும் என்று சொல்லி அந்த குழந்தை விட்டு கொடுத்தாலே, நம்முடைய வாழ்க்கையில கூட ஏதோ ஒரு பகுதியில கர்த்தருக்காக பொருத்தனை பண்ணி ஜெபிப்போம். ஆண்டவருடைய பரிசுத்தத்துக்காக, ஆண்டவருடைய அன்புக்காக விட்டு கொடுப்போம். அன்னாள் குடும்பத்தை கனப்படுத்தினவர், சாமுவேலை கனப்படுத்தினவர் நம்முடைய வாழ்க்கையில கூட நம்மை கனப்படுத்த வல்லவராக இருக்கிறார். நம்முடைய பிள்ளைகளை கனப்படுத்த வல்லவராக இருக்கிறார். நம்முடைய ஊழியத்தை கனப்படுத்த வல்லவராக இருக்கிறார். நம்முடைய வியாபாரத்தை கனப்படுத்த வல்லவராக இருக்கிறார். ஆனால் ஒன்று மாத்திரம் முக்கியம், அன்புக்கும் பரிசுத்தத்துக்கும் முதலிடம் கொடுங்க. கர்த்தருடைய திட்டத்தை நிறைவேற்றுங்க. உங்கள் வாழ்க்கையில வித்தியாசத்தை பார்ப்பீர்கள். உங்களுக்காக ஒரு சின்ன ஜெபத்தை ஏறெடுக்கிறேன். மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, சாமுவேலுடைய வாழ்க்கை நிமித்தம் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. அன்னாளுடைய பொருத்தனை ஜெபக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இஸ்ரவேலின் தேவன் பரிசுத்தம் உள்ளவர், இஸ்ரவேலின் தேவன் அன்புள்ளவர் என்பதை அவள் ருசி பார்த்தாள். உம்முடைய சமூகத்தில் ஓடி வந்து அழுதாள், தன்னுடைய இருதயத்தை ஊற்றினாள், பொருத்தனை பண்ணி ஜெபித்து விட்டு கடந்து போனாள். அந்த ஜெபத்தை நீ கேட்டு அவளுக்கு ஒரு ஆண் குழந்தை கொடுத்தீர் ஆண்டவரே. அவள் அந்த பொருத்தனை நிறைவேற்ற அந்த குழந்தை சின்ன வயசிலே அழைத்து கொண்டு வந்து ஆண்டவருடைய சமூகத்தில் விட்டு கொடுத்து உம்மை கனப்படுத்தினாள். சந்தோஷமாய் போனாள். 2ஆம் அதிகாரத்தில் அழகான பாடலை எழுதி வச்சிருக்கிறாளப்பா. எங்களுடைய வாழ்க்கையில கூட அநேக நேரங்களிலே நடக்க முடியாத காரியங்கள் காணப்படுகிறது. நாங்கள் ஜெபித்தும் எங்கள் வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் பொருத்தனை ஜெபம், வித்தியாசமான ஜெபம் கர்த்தர் நிச்சயமாக கனப்படுத்த வல்லவராக இருக்கிறீரப்பா. இந்த காலகட்டத்தில் எத்தனையோ குடும்பங்களிலே ஆண்டவரே பிள்ளை பாக்கியம் இல்லாமல் காணப்படுகிறார்கள். அவர்களுக்கு அற்புதம் செய்யுங்கப்பா. எத்தனையோ குடும்பங்களிலே பிள்ளைகளை பெற்றெடுத்து குடும்ப பிள்ளைகள் துன்மார்க்கமாய் வாழும்போது பெற்றோர்கள் துக்கப்படுகிறார்களே, அவருடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்யுங்கப்பா. ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க ஏசப்பா. அன்னாள் குடும்பத்தை நீர் ஆசீர்வதித்து உயர்த்தினரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான பிள்ளைகள் அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா. அவர் குடும்பங்களில் காணப்படுகிற துக்கங்களை எடுத்து போடுங்க, வேதனைகளை எடுத்து போடுங்க, குழப்பங்களை எடுத்து போடுங்க. பெற்றோர்கள் பிள்ளைகள் மத்தியில உறவை கெட்டிப்படுத்துங்க. ஒரு பெரிய அமைதி, ஒரு பெரிய சமாதானம் காணப்படட்டும். எந்த பிள்ளைகளெல்லாம் இயேசுவுக்காக தங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்திருக்கிறார்களோ அந்த பிள்ளைகளை சாமுவேலை போல கனப்படுத்துங்கப்பா. எந்த குடும்பமெல்லாம் இயேசுவின் அன்புக்காக பரிசுத்தத்துக்காக முதலிடம் கொடுக்கிறார்களோ அன்னாள் குடும்பத்தை கனப்படுத்தின தேவன் இந்த குடும்பங்களை எல்லாம் கனப்படுத்துங்க ஆண்டவரே. மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் கற்றுக் கொடுங்க, உங்களுடைய வழியில நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும்.